அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நம. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று பெரிவா மகாபெரிவா யூஸ்வலாக வந்து தான் படுத்துக்க போகிறதுக்கு முன்னாடி கூட நிறையா பேருக்கு தரிசனம் கொடுப்பா. அவ அவளோட குறைகளை காது கொடுத்து கேட்பா. அவளுக்கு வந்து ஏதாவது ஒரு உபாயம் சொல்வா, இல்லைன்னா இது பண்ணுவா, ஆறுதலாவது சொல்வா, எல்லாம் பண்ணுவா. பெரியவாள்கிட்ட போனாலே போகிறோம், நமக்கு நம்மளுடைய ஏதாவது ஒரு குறைய சொன்னால் கூட அது வந்து ஒரு பெரியவா ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது, போயிட்டு வா, கவலைப்படாது அப்படின்னு சொன்னால் போகிறோம். அந்த ரெண்டு வார்த்தை வந்துடுத்துனா நமக்கு அது தவிர வேறு என்ன வேணும் இல்லையா? அதனால் ஃப்ளைட் மோடில் போட்டுடுறேன் இந்த ஃபோனு டோக்கோ டோக்குன்னு. ஸோ அந்த மாதிரி பெரியவா தரிசனம் கொடுத்துட்டு ராத்திரி படுத்துக்கு போயிட்டான், சயனத்துக்கு போயிட்டான் பெரியவா. அது என்ன சயனம்? அவருக்கு பகவானுக்கு ஏது சயனம்? யோக நித்ரைன்னு வேணால் சொல்லலாம். பெரியவா என்ன என்ன ஜ என்ன பண்ணுவாளோ தெரியாது. ராத்திரியில் கூட பூஜை பண்ணுவா, ராத்திரியில் கூட பல்லாக்கில் உட்காந்து பூஜை பண்ணியிருக்க பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கா அவளுடைய அணுக்க தொண்டர்கள்லாம் உள்ளே உட்காந்து. அது மாதிரி அப்போ ஏற்பட்ட அந்த யோக நித்ரை அப்படின்னு பெரியவா சயனத்துக்கு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஒரு பையன், ஒரு பதிமூணு பதினாலு வயசு குழந்தை பையன், குழந்தை தானே பாவம். அது அந்த அந்த பையன் வந்து தரிசனத்துக்கு வருது. அணுக்க தொண்டர்கள்லாம் பெரியவா வந்து படுத்துக்கு போயிட்டா குச்சு குச்சுன்னு பேசிட்டு உட்காந்துருக்கா. அவளுக்கு தூக்கம் வரலையோ என்னமோ தெரியல, கொஞ்சம் குச்சு குச்சுன்னு பேசின்னு உட்காந்துருக்கா. மல்லா என்னடா எதிரா அப்படின்னு பேசுவா இல்லையா மரத்துக்காரெல்லாம், அந்த மாதிரி பேசின்னு இருக்கா. பெரியவா படுத்துக்கு அப்போ தான் உள்ள போயிருக்கா பெரியவா. இந்த பையன் வருது, பார்க்கவே பாவமாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது. என்னப்பா குழந்தை நீ யாருன்னு கேட்குறா. மாமா எனக்கு பெரியவாளை தரிசனம் பண்ணணும். ஏ அவனை பார்த்தாலே பாவமாக இருக்குது. ஏன் பா குழந்தை இப்போ பார்க்க முடியாது, நாளைக்கு காத்தால தான் பார்க்க முடியும். பெரியவா ப படுத்துக்கு போயிட்டா, நாளைக்கு காத்தால தான் தரிசனம் கிடைக்கும். நாளைக்கு நான் உனக்கு தரிசனம் பண்ணி வைக்கிறேன், நீ இங்கேயே இருந்து சாப்பிட்டுட்டு அங்கே சாதம் போடுவா, சாப்பிட்டு படுத்துக்கோ, நாளைக்கு உனக்கு தரிசனம் பண்ணி வைக்கிறேன். நீ யாரோட வந்திருக்கேன்? நான் தனியாக தான் வந்திருக்கேன் மாமா.
சரி நீ இப்போ சாப்பிட்டு படுத்துக்கோ. இல்லை மாமா எனக்கு சாதம்லாம் வேண்டாம், எனக்கு பெரியவாளை தான் பார்க்கணும்னு அழறது அந்த குழந்தை. இல்லைப்பா இப்போ பார்க்க முடியாது. அதுமாதிரி பார்க்க முடியல, பெரியவா போயிட்டு அவளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். கூப்பிட்டா வந்துருவா பெரியவா. ஆனாலும் அணுக்க தொண்டர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாள். பெரியவாளுடைய அந்த ஹெல்த்து, பெரியவா தூக்கம், பெரியவா சாப்பாடு, அதுலலாம் அவள் அவள் பார்த்துக்கிறவா இல்லையா, அவள் ஸ்ட்ரிக்டாக தானே இருப்பாள் இல்லையா. அதனால வந்து அவள் இல்லைப்பா நீ படுத்துக்கோ இங்கே சரின்னு அது அப்படியே படுத்துன்றது. சாப்பிடக்கூட இல்லை அந்த குழந்தை, அப்படியே பெரியவா சந்நிதியிலேயே படுத்துன்றது. அடுத்த நாள் காத்தால இந்த மாதிரி இந்த குழந்தைய கூப்பிட்டு பெரியவா இங்கே வாப்பா குழந்தை, நீ எங்கேருந்து வர, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குற. ஜெகன்மாதாவா இல்லையா, காமாட்சி தானே, துவம் நமாமி காமாட்சி அப்படின்னு குருமூர்த்தி துவம் நமாமி காமாட்சின்னு குரு ரூபமாக காமாட்சி. காமாட்சி பார்த்தா பெரியவாளை பார்க்க வேண்டாம், பெரியவாளை பார்த்தா காமாட்சியை பார்க்க வேண்டாம்னு நிறைய நான் சொல்லியிருக்கேன் என்னுடைய வீடியோஸில். எதில் சொன்னேன்னு தெரியாது. ஆயிரத்துக்கு ஆயிரம் வரைக்கும் தான் நான் கணக்கு போட்டு கணக்கு நம்பரிங் கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஆயிரத்துக்கு மேலே வீடியோ எடுத்தனால நம்பரிங் போடுறதே விட்டுட்டேன் நான். நிறையா சொல்லிட்டு போனோம், எல்லாரும் சொல்கிறான், எல்லா உபன்யாசங்களும் சொல்லுவான், பெரியவா தான் காமாட்சி, காமாட்சி தான் பெரியவா. அதனால் அந்த காமாட்சியே ஜெகன்மாதாவே என்னப்பா உனக்கு குறை அப்படின்னு கேட்குற மாதிரி அந்த குழந்தை கண்டுபிடிச்சிடுத்து. இனிமேல் நம்ம கவலை இல்லைன்னு தெரிஞ்சு பெரியவா பெரியவான்னு சொல்லிட்டு சொல்கிறது பாவம். பெரியவா எனக்கு நான் வந்து ஒரு மெட்ராஸில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஹாஸ்டலில் இருந்துட்டு படிக்கிறேன். எங்கள் அப்பா அம்மாலாம் வெளியூரில் வேலையில் இருந்தா, வெளியூரில் எங்கேயோ வேலை பார்த்துருந்தா எனக்கு ஒரு தங்க. சரி கஷ்டம், குடும்ப கஷ்டம்னால கவர்மெண்ட் ஸ்கூலில் மெட்ராஸில் சேர்த்துட்டு ஹாஸ்டலில் விட்டுருக்கா போல இருக்கு அந்த பையனை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்டலில். என்ன ஃபீஸ் எல்லாம் கிடையாது இல்லையா. எங்கள் அம்மா இங்கே அப்போது அந்த வெளியூரில் பாம்பேயில் பாம்பேயில் நினைக்கிறேன், பாம்பே தான் சொல்கிறான் அந்த பையன். அங்கே எங்கள் அப்பா செத்து போயிட்டான்னு அழறது. இப்போ எங்கள் அம்மாவும் என் தங்கையும் ஒரு பாம்பேயில் ஒரு மாமாவாத்தில் சமைச்சுட்டு இருந்தா அப்படிங்கிறது பாவமாக இருந்தது இல்லையா, பெரியவாளுக்கும் பாவமாக தானே இருக்கும். அப்போ வந்து அது சொல்கிறது. அப்புறம் அழறது திடீர்னு. ஏன்பா அழறா சொல்லுப்பா நீ. இல்லை எங்கள் அம்மாவும் செத்து போயிட்டா அப்போது அவ ஆற்றுல, அந்த மாமா ஆற்றுல சமைச்சுட்டு இருந்த ஆற்றுல. அப்புறம் என் தங்க அங்கே தனியாக போயிட்டா, நானே இங்கே கஷ்டப்படுறேன். அப்போ வந்து அந்த மாமா அடிக்கடி ஆள் அமிச்சு ஆள் அமிச்சு உன் தங்கையை கூட்டிக்கோ உன் தங்கையை கூட்டிக்கோங்கிறா. நான் எங்கே கூட்டிப்பேன் பெரியவா?
எனக்கு இன்னும் பூணல் கூட போடலை, எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் காரியம் கூட பண்ணலை இன்னும் சொல்கிறது குழந்தை. அந்த காலத்து குழந்தை எல்லாம் சம்பிரதாயங்கள்லாம் தெரிஞ்ச குழந்தை. இந்த காலத்து குழந்தைக்கு என்ன தெரியும்? ஒரு பதினாலு பதிமூணு வயசு குழந்தைக்கு இந்த சிரார்த்தம்னா தெரியுமா, அமாவாசை தர்ப்பணம்னா தெரியுமா, என்ன தெரியும்? ஏன்னா அப்பா அம்மாவே சரியாக பண்ணாததுனால அதுகளுக்கு ஒன்றும் தெரியாது. இது அந்த காலம் பெரியவா நாளில் இருக்கிற குழந்தை, அதனால் இதுக்கு தெரியுது. நான் எங்கள் அப்பா அம்மா காரியம் கூட பண்ணல பெரியவா, எனக்கு பூனலே உபநயனமே எனக்கு இன்னும் ஆகலை, எனக்கு பாவம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மடத்துக்கு வந்து கேட்போன்னு சொல்லியிருக்கு, கே வந்து கேட்டிருக்குது. காஞ்சிபுரம் மெட்ராஸ் பக்கம் தானே. பெரியவா தான் எனக்கு ஏதாவது வழி காமிக்கணும், என் தங்கையை கூட்டிக்கோ கூட்டிக்கோங்கிறான். நான் நானே இங்கே கஷ்டப்பட்டு என்கிட்ட கால்னா காசு கிடையாது, நானே எங்கள் ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருக்கேன் சோத்துக்கு வழி இல்லாமல், தங்கையை எங்கேருந்து கூட்டிப்பேன் பெரியவா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல பெரியவா தான். ஏன்னா பதிமூணு பதினாலு கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச குழந்தை, பொறுப்பான குழந்தை, அதனால் அது வந்து கவலைப்பட்டு பெரியவாள்கிட்ட பெரியவாள்கிட்ட ஏதாவது வழி பண்ணுவா அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். மடத்தில் எதையாவது சேர்த்துப்பாளோ அப்படிங்கிற எண்ணத்தில் அது கேட்டுது. உடனே பெரியவா ஒன்றும் சொல்லலை. நீ என்ன பண்ணு, ஒரு நாலு நாள் இங்கேயே இரு, மடத்துலேயே இரு அப்படின்ட்டு. உடனே அது சரி பெரியவா அப்படின்னு பெரியவா சொன்னால் ஏதாவது இருக்குங்கிறதுனால அது குழந்தை கேட்டுடுத்து. எடுத்து எடுத்து நம்ம இல்லை பெரியவா நான் சொல்கிறேனே நீங்கள் சொல்லுங்க அப்படின்லாம் கேட்கல. சரி பெரியவான்னு அது சாப்பிட்டுட்டு அங்கே மடத்தில் இருந்துட்டுருக்கு. அப்போ இந்த நாலு நாள் கழித்து ஒரு ஒரு கும்பல் என் நெய்வேலியிலேருந்து ஒரு ஆஃபீஸர்ஸ்லாம் வரா. மேபி என்எல்சிலேருந்து வந்த அளவு தெரியல, ஆஃபீஸர்ஸ்னு அதில் அந்த புஸ்தகத்தில் போட்டிருக்கு. ஆஃபீஸர்ஸ் அதிகாரிகள்லாம் வரா பெரியவாளை தரிசனம் பண்ண. ஒன்றா நெய்வேலியிலேருந்து கிளம்பி வரணும். பிக்ஷா மடத்தில் நெய்வேலி பிக்ஷா வந்தனும் ரொம்ப ஃபேமஸ், நல்லா பண்ணுவாவா. நெய்வேலி பிக்ஷா வந்தனுமா என்னன்னு தெரியல, அவள் எல்லாம் சேர்ந்து ஒன்றா வந்திருக்கான். வந்து தரிசனம் பண்ணிட்டு அப்போ தான் கிளம்புறான். அப்போ அந்த குழந்தை, இந்த குழந்தை தங்கின்னு இருந்தது இல்லையா, இது இப்படி கிராஸ் பண்ணுறது பெரியவா இருக்க, டே இங்கே வாடா வாடான்றா பெரியவா. இப்போது நெய்வேலியிலேருந்து கொஞ்சம் பேர் வந்திருந்தா அவள்லாம் கிளம்பிட்டாளா பாருப்போ அப்படின்னா, கிளம்பல என்ன கூப்பிடு அப்படின்னு. அது போய் பார்க்குறது யாரும் கிளம்பலை வாசலில். உங்களை பெரியவா கூப்பிட்றா, உங்களை எல்லாம் நீங்களாம் நெய்வேலியிலே வந்திருக்கீங்களா, உங்களெல்லாம் கூப்பிட்றோம் அப்படின்னு பெரியவா உத்தரவாருதுன்னு எல்லாரும் ஓடி வரான். வந்தவா அத்தனை பேரும். அப்போ ஒருத்தரா வந்தோடனே இவன் இல்லை இவன் இல்லை இவர் இல்லை இவர் இல்லைங்கிறா பெரியவா. அப்புறம் கடைசியில் ஒருத்தர் வர, ஆ இவர் தான் இவரை தான் நான் வர சொன்னேன் அப்படிங்கிறார். உடனே இவர் வந்து என்ன பெரியவா என்ன விஷயம் சொல்லுங்கன்னு, டேய் பையா நீ வந்து இவர்கிட்ட உன்னோட கதையை சொல்லு அப்படின்னு இது திருப்பி எல்லாம் ரிப்பீட் பண்ணுறது அவர்கிட்ட. அப்போ அவருக்கு ஒரு முகத்தில் ஒரு பிரைட், ஆமாம் பெரியவா இந்த பையனை வந்து இந்த பையனோட அம்மா என் சகோதரி பாம்பேயில் இருக்கா, அவாத்தில் தான் சமைச்சின்னு இருந்தாங்கிறா. எப்படி கனெக்ட் பண்ணி விட்றா பாருங்க. ம் அவாத்தில் தான் சமைச்சின்னு இருந்தா, அவள் அம்மா போன உடனே அந்த தங்கையை கூட்டிக்க சொல்லி எங்கிட்ட தான் சொல்லி சொல்லி இந்த பையன்கிட்ட அனுப்புவா அப்படின்னு அப்படின்னு சொல்ல அவர் சொல்கிறார். ஆனால் ரொம்ப பெரிய பெரியவாளுடைய பக்தர் இவர்.
சகோதரி ஆத்துல அப்படி சொல்கிறா. அது இவருக்கு எப்படி இவர் தான் வருவர், அது கனெக்டடாக எப்படி பெரியவாளுடைய அந்த ஒரு தீர்க்க தரிசனம் பாருங்க. அதனால தான் அந்த குழந்தைய நாலு நாள் இருக்க சொல்லியிருக்கான். சரி, நீ ஒரு காரியம் பண்ணுறியா எனக்கு அப்படின்ற. பெரியவா உத்தரவு போடுங்க எனக்கு, என் பாக்கியம் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறார் அவர் அந்த நெய்வேலிக்காரர். நீ ஒன்று பண்ணு, இவனையும் அந்த ஸ்கூல்லையே படிக்க வை, இல்லை உன் கூட கூட்டின்னு போய் வச்சுக்கோ. இந்த குழந்தை இருக்கு, பொன் குழந்தையும் உங்கள் ஆற்றுல வச்சுட்டு நல்லா படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடு, இவனையும் நல்லா படிக்க வை, உன்னால் பண்ண முடியுமான்னு கேட்குறான். ஏன்னா பாத்திரம் அறிஞ்சு தான் பெரியவா கேட்பா, எல்லாரையும் கேட்டுற மாட்டா. வசதி படைச்சவராகவும் இருந்திருக்கும், அதோட பக்தி பக்தி உள்ளவராக இருக்கும், இரக்க மனம் உள்ளவராக இருந்திருக்கும். இல்லைன்னா எல்லாரும் ஒத்துப்பாளா? அவர் ஒத்துப்பாருன்னு தெரிஞ்சுதான் கேட்குறா பெரியவா. அவருக்கு தெரியாதா தன் பக்தாளில் யார் யார் என்னென்ன கேரக்டர்ஸ்ன்னு அனலைஸ் பண்ணி வச்சிருக்க மாட்டாளா பெரியவா? அது மாதிரி நீ பண்ணுறியா எனக்கு பெரியவா உத்தரவு போடுங்க, எனக்கு பாக்கியம் இது, ரெண்டு குழந்தைகளை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடு, என்னோட பாக்கியம், நான் பண்ணுறேன், நான் நிச்சயம் பண்ணுறேன், எனக்கு நீ வாக்குறுதி கொடுப்பியான்னு நிச்சயமாக நான் அந்த குழந்தைகளுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி அந்த பையனையும் கூட்டின்னு போயிட்டு அப்புறமா அந்த குழந்தையும் அழிச்சு அவர் வந்து வளர்த்து எல்லாம் மண்ணாராம் அவர். பெரியவாளுடைய உத்தரவு, பெரியவா உத்தரவு பண்ணால் அதை வந்து நம்ம வந்து அது பாக்கியம், அது பெரியவாளுடைய உத்தரவு நமக்கு அது கிடைக்கணும், அந்த பாக்கியம், அவ்வளோதான். அது அவர் பண்ணுறார். இவர் பண்ணுவார்னு தெரிஞ்சுதான். அதுவும் இல்லாமல் இவர் அந்த அந்த பாம்பேக்காரரோட கனெக்ட் ஆகிருக்கார் பாருங்க. நான் போய் வார்த்தையும் கூட்டின்னு வந்துக்கிறேன் அப்படின்னு இவர் சொல்லி, அவர் பெரியவா சொல்லி அந்த குழந்தைக்கு ஒரு வழி பண்ணி கொடுத்தா பாருங்க. அந்த குழந்தையும் பெரியவாதான் கதின்னு, எனக்கு யாருமே இல்லை, நிராதரவாக வந்து அது நிற்கிறது. அப்போ பெரியவா நீ இங்கே இரு, நான் உனக்கு சொல் ஒன்றும் சொல்கிறேன்னு கூட சொல்ல, நீ ஒரு நாலு நாள் இரு அப்படின்னு. அந்த குழந்தை வாட்டுக்கு அந்த நாலு நாளைக்கு நிம்மதியாக சாப்பிட்டுன்னு இருக்கலாமேன்னு அது அங்கே இருந்துடுறது. அப்புறம் ஒரு வழி பண்ணி அதுக்கு ஒரு பர்மனெண்ட் சொல்யூஷன் கொடுத்து, அதுதான் பெரியவாள்கிட்ட போனால் ஏதாவது ஒரு உபாயம், ஒரு வழி காமிப்பா நமக்கு. இப்படி கை காமிக்கிறா பாருங்க, அதுதான் அவள்கிட்ட போ அவள் கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி. இப்படி அதோ ஒரு வழி யாரோடையாவது கனெக்ட் பண்ணி நமக்கு ஒரு உதவி பண் கிடைக்கிற மாதிரி பண்ணுவா. அந்த அப்பேற்பட்ட கருணாமூர்த்தி பெரியவாளுடைய தீர்க்க தரிசனம் அப்படி இல்லையா? இவா வருவா, இந்த குழந்தைய அவளோட கனெக்ட் பண்ணி விடணும்னு அந்த குழந்தைய நாலு நாள் முன்னாடியே பெரியவாளுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படி ஒரு தீர்க்க தரிசனம், அப்போ ஒரு தபஸ், அப்படி ஒரு ஞானம் பெரியவாளுக்கு. பெரியவாளுடைய அந்த அனுபவங்களை நம்ம படிக்க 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 எப்பேற்பட்ட அனுபவங்கள் ஒன்றொன்றும் அதை இருந்து அனுபவிச்ச வாழ எப்பேற்பட்ட ஒரு ஒரு அனுகிரக பண்ணவாவா இல்லையா, ஒரு புண்ணியம் பண்ணவா வாழலாம் அப்படின்னு தெரியறது. அந்த குழந்தைக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் பிறந்தது பெரியவாளாக.
அதனால் பெரியவாளை நம்பினா கைவிடப்படார், அவ்வளோதான். பெரியவாளை நம்ம நம்பி ஆத்மார்த்தமான நம்பிக்கை. இப்போவும் பெரியவா அந்த அதிஷ்டானத்தில் இருந்துன்னு இருக்கா. நம்ம நமக்கு பெரியவா தான் கதி அப்படின்னு நம்ம நினச்சி பூர்ண சரணாகதின்னு வைஷ்ணவால சொல்கிற மாதிரி நம்மளும் பூர்ண சரணாகதி பண்ணிட்டோன்னா பெரியவா பார்த்துப்பா. எந்த கவலை வந்தாலும் சரி பெரியவா பார்த்துப்பா, பெரியவா பார்த்துப்பா நம்ம இருந்துட்டோன்னா அந்த கவலையெல்லாம் அப்படியே கரைஞ்சிரும். அதுதான் இதை நம்ம இந்த அனுபவங்கள் மூலமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்த ஒரு அனுபவத்தில் நம்ம பார்க்கலாம். அரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, அரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாஹிமா, சந்திரசேகர ரக்ஷமா.